ஒரு சூப்பர் டேஸ்டியான உரப்படை ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். உரப்படைனா பொதுவாக வந்து எல்லோரும் நார்மலாக இருக்கிற எல்லா பருப்பு ஐட்டங்களும் போட்டு செய்வாங்க. அதே போல் தான் இதுவும். எக்ஸ்ட்ராவாக இது ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது, என்னென்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சோம்பு, சீரகம், நாலஞ்சு வரமிளகா, ஊற வச்ச கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, அரிசி. இதோட ரேஷியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப் அரிசி அப்படின்னா முக்கால் கப் கடலைப்பருப்பு, கால் கப் துவரம்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு தேவையான உப்பு, மஞ்சத்தூள் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். ஃபைனாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு இதில் வந்து நம்ம சொரக்காய் ஆட் பண்ணியிருக்கோம். சொரக்காய் போட்டால் உரப்படை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கேரட் திருகிற மாதிரி நல்லா திருகி அந்த சொரக்காய் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இதுக்கு பதிலாக நல்லா பிஞ்சு பரங்கிக்காய் இருக்கு இல்லையா, பம்கின், அதுவுமே உங்களுக்கு கிடச்சிதுன்னா அதையும் ஆட் பண்ணலாம். அந்த மாதிரி கேரட்டு, முட்டைக்கோஸ், முருங்கைக்கீரை இதெல்லாமும் போட்டு நம்ம வந்து உரப்படை செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் தட்டி வச்சுருக்கிற பூண்டு, இஞ்சி, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேங்காய் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடை செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சொரக்காடை வந்து டேஸ்ட்டில் நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. நார்மல் உரப்படை சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஏதாவது ஒரு காய்கறிகளை ஆட் பண்ணி செய்யும்போது நமக்கு ப்ரோட்டீனுக்கு ப்ரோட்டீனும் ஆச்சு, அந்த காய்கறிலேருந்து நமக்கு ஃபைபரும் நல்லா கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு செய்யும்போது நம்ம ஹோம்மேட் பன்னீர் நம்ம வச்சுருக்கோம். ஹோம்மேட் பன்னீர் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது, பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பன்னீரையும் மேலே லைட்டாக துருகி சுற்றி நெய் சேர்த்து கொடுத்தோம் அப்படின்னா இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த உரப்படை. குழந்தைங்களும் நல்லாவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. பொதுவாக உரப்படை அப்படின்னா குழந்தைங்கள்லாம் அவாய்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும், ஏதாவது ஒரு அது ஒரு க்ரியேட்டிவிட்டி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பன்னீர் ரொம்பவே சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம அமுதம் ஃபுட் ப்ராடக்ட்ஸில் என்ன ப்ராடக்ட் தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.